ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 89. மடமங்கை. எப்போதும் தாமரை மலர் மேல் வசிப்பவளான பெரிய பிராட்டியை மலர் மேல் மலிமட மங்கை என்கிறார் திருமங்கை ஆழ்வார். அவள் திரேதாயுகத்தில் ராமனின் துணைவியாக சீதையாக அவதரித்தாள். கைகேயி தசரத சக்கரவர்த்தியிடம் கேட்ட வரத்தின்படி ராமன் வனத்திற்கு செல்ல தயாரானான். அப்போது சீதையும் உடன் வருவேன் என்றாள். ராமன் அவளிடம் காடு மிகவும் கடுமையானது என்றான். அதற்கு அவள் உன் பிரிவு எனக்கு அதைவிட கடுமையானது என்று அவளும் ராமனுடன் சென்றாள். காட்டில் இருக்கும் ரிஷிகளை காக்கவும் ராவணனின் தீச்செயல்களை நிறுத்தவும் எண்ணம் கொண்ட சீதை ராமனுக்கு முன் சென்றாள். அவர்கள் இருவருக்கும் தொண்டு செய்ய லக்ஷ்மணனும் உடன் சென்றான். அவர்கள் அயோத்தியின் எல்லையை அடைந்தபோது சீதை ராமனிடம் இதுதான் காடா என்று அயோத்தியின் எல்லையை பார்த்தே கேட்டாள். இவ்வாறு இவள் ராமனை தவிர வேறொன்றும் அறியாதவள், மென்மையானவள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.